வணக்கம், நான் அருண்குமார், செகண்ட் சிஎஸ். இன்றைய செய்திகள். பள்ளி தகவல் பலகையின் போக்சோ விழிப்புணர்வு. பள்ளி கல்வி இயக்குனர் கண்ணப்பன் முதன்மை கல்வி அலுவலகர் அனுப்பியுள்ள சுற்றறிக்கை. தமிழகத்தில் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை மற்றும் விழிப்புணர்வு வாரம் ஆண்டுதோறும் நவம்பர் பதினைந்து முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை கடைபிடிக்கப்படும். இந்த ஆண்டு இதை பருவ க பருவத் தேர்வு காரணமாக இந்த விழிப்புணர்வு வாரம் இன்று இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையும் அனைத்து பள்ளிகளிலும் நடத்தப்பட வேண்டும். இதில் செயல்படுத்தப்பட வேண்டிய நிகழ்வுகள்: தலைமை ஆசிரியர் அல்லது ஒரு குழுவா குழுக்கான பொறுப்பு ஆசிரியர் மற்றும் மாணவர்கள் மனசு திட்டம். மாணவர்கள் தங்கள் புகார்களை தெரிவிக்க பள்ளிகளில் வைத்திருக்கப்படும் பொட்டியின் சார்ந்த காலையின் வணக்க கூட்டத்தில் விளக்க உரையாட வேண்டும். மாணவர்கள் பாதுகாப்பு ஆலோசனையின் குழு கூட்டத்தையும் கூட்டி மாணவர்கள் மனசு பெட்டியின் பெறப்படும் கோரிக்கை மற்றும் புகார் தொடர்பான விவாதிக்க வேண்டும். பாலியல் புகார் தொடர்பான ஏதேனும் தகவல் பெற்று பெறப்பட்டால் உடனடியாக பதினாலு நாற்பத்தி ஒன்று ஏழு கமா ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஆகிய எண்களின் தொடர்பான கொண்டு தகவல் தெரிவிக்க வேண்டும். குழந்தைகள் உதவி மையம் எண் ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, பள்ளி கல்வித்துறையின் மாணவர்கள் உதவி எண் பதினாலு நாற்பத்தி ஒன்று ஏழு தொடர்பான விழிப்புணர்வுகளின் ஏற்படுத்த வேண்டும். பள்ளி தகவல் பலகையின் பல்வேறு மற்றும் வகுப்பறை இந்த எண்களை இடம் பெயர் பெற்ற செய்ய இட வேண்டும். வெப்சைட்டில் உள்ள தகவல்களை பாதுகாப்பாக எவ்வாறு கையாளுவதும் வெப்சைட் பாலியல் வன்முறைகளையும் எவ்வாறு தவிர்ப்பதும் என்று விவாதம் நடத்தி குழுவின் தலைமை ஆசிரியரின் தலைவரின் கருத்து காட்சியை வகுப்பறையில் காட்சிப்படுத்த வேண்டும். மாணவர்கள் கல் மாணவர் மாணவியர்கள் தொடுதல் தொடர்பான ரகசிய பெண்கள் குழந்தைகள் மனதில் போக்சோ சட்டம், குழந்தைகளுக்கு ம உதவி மையம் மற்றும் பள்ளி கல்வித்துறை உதவி மாணவர் உதவி ஆசிரியர் ஆகிய தொடர்பான விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலான போ போஸ்டர்களை பள்ளியில் இடம்பெற செய்ய வேண்டும் என்று இவ்வாறு இதில் கூறப்பட்டுள்ளது. நன்றி.